ஒரே ஒரு விஷயம் தான், அவர் பாதிக்கப்பட்டிருக்காரு, அவர் மனசுல பாதிக்கப்பட்டிருக்காரு, காயப்படுத்தப்பட்டிருக்காரு. அவரை வந்து அவரோட குறைகளை சொல்லி அவரை களங்கப்படுத்த முயற்சி பண்றாங்க. அதுக்காக வந்து ஒரு தயாரிப்பாளரை நோக்கி, அவர் எந்த தயாரிப்பாளர் நோக்கி பாதிக்கப்பட்டாரோ அவரை கண்டிக்கிறதுக்கோ அவர் மேல் வருத்தங்களை தெரிவிக்கிறதுக்கோ நிச்சயமா அவருக்கு முழு உரிமை இருக்கு. ஆனா அதே நேரத்துல ஒரு ஒட்டுமொத்த சங்கத்தை சொல்றதுக்கு வந்து அது சரின்னு எனக்கு தோணலை. ஏன்னா சங்கத்தை வந்து தயாரிப்பாளர் சங்கத்தை கண்டிக்கக்கூடிய ரைட்ஸ் வந்து நம்ம யாருக்குமே இல்லைன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா அவங்களுடைய முதலீடு, அந்த முதலீடு சம்பந்தமாக அவங்க படக்கூடிய கஷ்டங்கள் எல்லாமே வந்து அது எவ்வளவு சொன்னாலும் அது கேட்கறவங்களுக்கு போய் சேருமான்னு தெரியல. ஸோ அந்த தயாரிப்பாளர் வந்து நம்மளுடைய முதலாளிகள், அந்த சங்கத்தை வந்து நம்ம கண்டிக்க வேணாம், அது மேடைகள் அப்படின்றது என்னுடைய கருத்து. சமீபத்தில் நிறைய டிஸ்கஷன் போய்கிட்டே இருக்குது. nadigar தனுஷ், நண்பர் தனுஷ் அவர்கள் மீதான நடவடிக்கையா இருக்கட்டும், விஷால் அவர் மீது நடவடிக்கையா இருக்கட்டும், இப்படி எல்லாமே இன்னைக்கு இப்போ நேற்று கூட ஒரு பிரச்சனை, எங்க டைரக்டர் சார் சொல்லியிருக்காரு ஒருத்தர், என்னோட படத்துல வந்து ஒரு என்னோட காட்சி வந்து என் அனுமதி இல்லாமல் சேர்க்கப்பட்டிருக்கின்றார். அதெல்லாம் கண்டிக்கத்தக்க விஷயம். ஒரு படைப்பாளி, ஒரு எழுத்தாளர், அவர் கனவு கண்டு அவர் எழுதின கதை, அவர் படைச்ச ஒரு படைப்பு, அவர் அனுமதி இல்லாமல் சேர்ப்பது வந்து ஏற்றுக்கொள்ளவே முடியாது. அது சங்கம் பார்த்துக்கிறோம். இருந்தாலும் என்னோட கருத்தை நான் பதிவு பண்றேன். அந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் இருக்குது. அதெல்லாம் தாண்டி நம்ம ஒரு விஷயத்தை சமீபத்துல மறந்துட்டோம் அப்படின்னு மட்டும் எனக்கு தோணுது. இது வந்து எங்க தங்க சங்கத்தினுடைய தமிழ்நாடு திரைப்பட இயக்குநர் சங்கத்தினுடைய செயலாளர் அண்ணன் perarasu சார்கிட்ட வந்து நான் பேசணும்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன். விழா ஆரம்பிக்கும் போது கரெக்டாக அவர் வரல, அதுக்கு முன்னாடி நான் சொல்லிடலாம்னு ஆசைப்பட்டேன். வராதனால இந்த மேடையில் வச்சு நான் சொல்றேன். எல்லாருமே சேர்ந்து நம்ம சினிமாவோட பிரச்சனை பேசிக்கிட்டே இருக்கோம். இது நிச்சயமா பேச வேண்டிய பிரச்சனை. நடிகருடைய சம்பளம் உட்பட பட்ஜெட் உட்பட எல்லாமே இங்க பேச வேண்டிய பிரச்சனை, எல்லாமே இங்க நமக்குள்ள தீர்த்துக்கிட வேண்டிய விஷயம். ஆனா இது எல்லாமே nadigar தனுஷ் பிரச்சனை உட்பட நம்ம குடும்பத்தின் பிரச்சனை, இதை நம்ம தீர்த்துக்கலாம். ஆனா இதை தாண்டி tamil rockers அப்படின்னு சொல்லி ஒருத்தர், ஸ்டீபன் அப்படின்னு சொல்லி கடந்த ஒரு வாரத்துக்கு முன்பு கைது செய்யப்பட்டார் கேரளால, கொச்சின்ல. 2011 ஆரம்பிச்ச அவங்களுடைய ஆதிக்கம், அவங்க பண்ண அட்டுழியம், ஒரு மாஃபியா மாதிரி ஒரு 10-12 பேர் இருந்துகிட்டு இந்த தமிழ் சினிமா ஒட்டு மொத்தமா அழிச்சுக்கிட்டு இருந்தாங்க. 14-15 வருஷமா எத்தனை திரைப்பட தயாரிப்பாளர்கள் நாசமானாங்க, ஒண்ணுமில்லாம போனாங்க அவங்க ஆதிக்கத்தினால, அவங்களோட அட்டுழியனால. அப்படி எத்தனை நடிகர்களுடைய வாழ்க்கை போச்சு, எத்தனை இயக்குனருடைய வாழ்க்கை போச்சு. கத்தணும், கதறணும், tamil rockers கண்டுபிடிக்கணும், அவங்கள பிடிக்கணும், அது பண்ணணும், அது பண்ணணும்னா எல்லாம் பரபரப்பா இருந்துச்சு, செய்தியா மட்டுமே இருந்துச்சு. ஆனா அந்த ஒற்றை மனிதன் அதோட அட்மின் சொல்லி ஒருத்தனை அரெஸ்ட் பண்ணிருக்காங்க. ஒரு குரல் தமிழ் சினிமால இருந்து வரல. ஏன்னா இங்க நம்ம பிரச்சனை பேசிக்கிட்டே இருக்கோம். நம்மளை அழைச்ச ஒருத்தனை வந்து இது பண்ணிருக்காங்க, ஒரு kerala govt போலீஸ் அரெஸ்ட் பண்ணிருக்காங்க. நம்ம தமிழ்நாடு அரசுக்கு ஒரு கோரிக்கை வைக்கல, ஒரு கண்டனம் தெரிவிக்கல. ஒரு மாஃபியா நம்ம வந்து அதை பேசணும்னு நான் நினைக்கிறேன். ஒவ்வொரு சங்கமும் எங்க செயலாளர் அண்ணன் perarasu சாருக்கு வந்து நான் கோரிக்கை வைக்கிறேன். எங்க சங்கம் உட்பட ஒட்டுமொத்த 24 கிராஃப்டும் எங்க சங்கத்தினுடைய கௌரவ தலைவர் செல்வமணி சார் இருக்காங்க. அவர் தலைமையில் இயங்கக்கூடிய தொழிலாளர் அமைப்பு இருக்கு. எல்லாரும் சேர்ந்து தயாரிப்பாளர் சங்கம் சேர்ந்து ஒட்டுமொத்தமாக ஒவ்வொரு சங்கமும் தனி தீர்மானம் நிறைவேற்றி அவங்கள குண்டாஸ்ல போடணும். அவங்களுக்கு வந்து தமிழக அரசு, தமிழக போலீஸ் அவங்களை வந்து கண்ட்ரோல் எடுத்து வெளியே வர முடியாத தண்டனை கொடுக்கணும். அவருக்கு பின்னாடி யாரெல்லாம் இருக்காங்கன்னு சொல்லி நம்ம கண்டிக்கணும். யாரையும் வெளியே வர விடாத அளவுக்கு அவங்களை நம்ம பண்ணி இதன் பிறகு தமிழ் சினிமாவை அழிப்பதற்காக எந்த ஒரு மாஃபியா கிளம்புனாலும் அவங்களுக்கு அச்சம் தரக்கூடிய அளவுக்கு அந்த தண்டனை இருக்கணும். அப்படி ஒரு அழுத்தத்தை இந்த அரசுக்கு நம்ம கொடுக்கணும் அப்படின்னு நான் ஒரு கோரிக்கை வச்சுக்கிறேன். நன்றி.
ஹீரோ கேட்குறாரு. ஹீரோ கேட்டு அவருக்கு முடிச்சு போச்சுன்னா அடுத்து அவங்க என்ன பண்ணுறாங்க, அடுத்து எந்த பிடிச்சி கால் ஷீட் கொடுத்துருக்காங்களோ அங்கே ஃபோன் பண்ணி நம்ம கதை கட்டுக்கு கேளுங்க அனுப்புகிறாங்க. போயிட்டு நான் சொல்கிறேன், ஒரு ஹீரோ ஒரு 2 கோடி சம்பளம் வாங்குற ஹீரோ தனக்கு வர கதையை கேட்கறதுக்கு ஒரு ஆள் வச்சிருக்காரு. 20 கோடி பட்ஜெட்டுக்கு 2 கோடி சம்பளம் வாங்குற ஒரு ஹீரோ அந்த கதையை கேட்கறதுக்கு ஒரு ஆள் வச்சு கதை கேட்டு நல்லா இருந்தா பண்றாரு. 20 கோடி இன்வெஸ்ட் பண்றீங்களா ப்ரொடியூசர், நீங்க ஏன் அதுக்கு ஆள் வைக்கக்கூடாது? இப்போ நமக்கு அது வேலை இருக்கு, நமக்கு அந்த கதையை கணிக்கிற இது இல்லைன்னா ஓகே, அந்த ஹீரோ கதையை ஓகே பண்றாரு, அந்த கதையை கேளுங்கப்பா அப்படின்னு ஒரு 4 பேரை வச்சு நல்ல அனுகூல ஆளை வச்சு நீங்க கேளுங்க, ஒத்து வரும் ஒத்து வராதான்ட்டு. அப்போ 2 கோடி வாங்குற சம்பளம் வாங்குற ஹீரோ கதை கேட்கிறாரு, 20 கோடி இன்வெஸ்ட் பண்ற ப்ரொடியூசர் வந்து காசு கொடுக்குற மட்டும்தான் இருக்கு வேலையா இருக்கு. நான் எது சொல்ல வரேன்னா, கதை தான் சார் முக்கியம். ஒரு ப்ரொடியூசருக்கு வந்து உங்களுக்கு கதை பிடிச்சி கேட்டு கதை பிடிச்சிருந்தா பண்ணுங்க, பிடிக்காம பண்ணீங்கன்னா லாஸ் தான் வரும். அப்புறம் எந்த பெரிய எவ்வளோ பெரிய ஹீரோ நடித்தாலும் சரி, கதை சரியில்லைன்னா லாஸ் தான் வரும். சும்மா கொஞ்சம் நஞ்சமா 200 கோடி பட்ஜெட்னா 30, 35 கோடி லாஸ் வருது, 40 கோடி லாஸ் வருது. எங்க ஹீரோ கால்ஸ் கொடுத்தாரு ஓகே, அவரு நான் சார் இப்போ சொல்றேன், ஹீரோக்கள் சம்பளங்கிறது ரெண்டாவது விஷயம் தான். கதை ஹீரோ கதை ஓகே பண்ணாலும் அந்த கதை உங்களுக்கும் ஓகே இருக்கணும், உங்களுக்கும் பிடிச்சிருக்கணும். ஸோ உங்களுக்கு அந்த இது கதையை டிசைட் பண்ற இது இல்லையா, அதுக்கு அந்த சினிமா எத்தனை பேர் இருக்காங்க, கதை அறிவு உள்ளவங்க, அந்த அனுபவம் உள்ளவங்க எத்தனை பேர் இருக்காங்க. அவங்க கூட வச்சுட்டு 20 கோடி நம்ம இன்வெஸ்ட் பண்ணும்போது ஒரு 20,000 கொடுத்தா கதை உட்காந்து கரெக்டு தானே? 20 கோடி பண்றோம், ஒரு 20,000 கொடுத்து ஒரு பைசா கொடுத்து நீங்க கதையை கேளுங்கன்னா அவன் அக்கு வேறு ஆறு வேறு பிடிச்சி எடுத்துருவான். அந்த ஆள் எத்தனை பேர் இருக்காங்க இங்கே, கதை திரைக்கதை வசனத்தெல்லாம் மூழ்கி முத்தெடுத்தாலும் நிறைய பேர் இருக்காங்க.
ஏன்னா இங்கே வந்து சவுந்தர் வந்திருக்காரு, விஜயமுசா வந்திருக்காரு, ஒரு செல்வகுமார் வந்திருக்கிறாரு. நான் சொல்றது நீங்க நிறைய விஷயம் பேசிருப்பீங்க சார், நான் நிறைய விஷயம் பேசுங்க, கார் பார்க்கிங் எல்லாம் பேசுனீங்க. இதுதான் சார் முக்கியம். ஒரு கதையை ஒரு தயாரிப்பாளர் முடிவு வரணும் சார். அப்பதான் சினிமா கரெக்டாக வரும். இல்லைன்னா உங்களுக்கு நீங்கள் இப்போ இழுத்துட்டு போய் ஒரு தரம் வேணும்ல. நீ கலெக்ஷன் வருது, வசூல் வருது, ஒரு படத்துக்கு தரம் வேணும்ல. நாளைக்கு இதை முடிவு பண்ணா தான் சரியா வரும். சவுத் சாராக இருக்கட்டும், ஏவிஎம்மாக இருக்கட்டும், எத்தனை பேனர்கள் இவங்க கதை கேட்டு தான் ஹீரோட்ட அனுப்புவாங்க. இப்போ ஹீரோ கதை கேட்டு ப்ரொடியூசர் அனுப்பும்போது உல்டாகி போச்சு. அப்போ என்ன, ஒரு 8 ஹீரோக்கான கதை ஞானம் இருக்குல்ல, அந்த ஞானத்துக்கான படங்களும் வந்துட்டு இருக்கு. ஒரு ஹீரோவுக்கு அவருக்கான கதை ஞானம் இருக்கும். அப்போ அதே பேட்டர்ன்லேயே தான் அவங்க கதையை ஓகே பண்ணுவார். ப்ரொடியூசர் ஓகே பண்ணும்போது தான் விதவிதமான கதை வரும். ரஜினிக்கு வந்து ஒரு பக்கம் முரட்டுக்காளை, அப்புறம் ஒரு பக்கம் ஒரு எங்கேயோ கேட்ட குரல், ஒரு புது கவிதை, எத்தனை வெரைட்டியான படங்கள் வந்துச்சு. ஏன் வந்துச்சு? அப்போ பிடிச்ச கதை டிசைட் பண்ணாங்க. கதை டிசைட் பண்ணி ரஜினி நடிச்சா நல்லா இருக்கும், இது முன்னாடி கமர்ஷியல் பண்ணியிருக்காரு, இப்போ ஒரு ஃபேமிலி ட்ராமா பண்ணா நல்லா இருக்கும், ஒரு நல்லவனுக்கு நல்லவன், அப்புறம் பாயும் புலி, மாறி மாறி கமல்ஹாசனுக்கு ஒரு சகலகலா வல்லவன், அப்புறம் மூன்றாம் முறை வரும், வாலிமயம் வரும், வெரைட்டி வெரைட்டியா வந்து. அப்போ இப்போ இன்னைக்கு ஒரு ஹீரோக்கு அந்த மாதிரி வெரைட்டியா கதை வருதா? ஏன் இல்லைன்னா அந்த ஹீரோ நாலேஜுக்கு அவங்க கதை அறிவுக்கு தான் கதை கேட்குறாங்க. அப்போ ஒரே மாதிரி தான் கதை அமையும். ஒரு தயாரிப்புல கேட்டால் தான் ஒரு ஸ்பான்சர் அந்த தயாரிப்புல ஹீரோவுக்கு சொல்றேன், ஹீரோவுக்கு நல்ல விஷயம்னா அவங்க நன்மைக்கு என்னன்னா, நீங்க ஃபர்ஸ்ட் ப்ரொடியூசர் அனுப்புற கதை கேளுங்க. அப்பதான் உங்களுக்கு கதை வெரைட்டி வெரைட்டியா வெவ்வேறு சேனல்ல வரும். நீங்க கதை கேட்டீங்கன்னா அது ஒரே சேனல் தான் வந்துட்டே இருக்கும். இன்னைக்கு ஆபத்து இதுதான் சார். இன்னைக்கு சரியான கதை வர்றதில்ல. ஒரு படம் பூரா ஒரு வன்முறை ஜாஸ்தியா போச்சு, கஞ்சா விற்கிறது, போதைப் பொருள் கடத்துறது. ஏன்னா கதை தயாரிப்புல சைடில் இல்லை, கதை முடிவு பண்றது அவங்க சைடில் இல்லை. இதனால ஃபர்ஸ்ட் அஸ்திவாரம் கதை. கதையை டிசைட் பண்ற உரிமையை ஃபர்ஸ்ட் தயாரிப்பாளர் வந்து கொண்டு வரணும். சிறிய படங்கள் நிறைய படம் நல்ல இருந்து நல்ல நிறைய வருது நல்ல படங்கள்லாம். ஏன்னா அங்கே தயாரிப்பாளர் கதை முடிவு பண்றாங்க. சின்ன சின்ன படங்கள்லாம் வெவ்வேறு சேனல் எத்தனை கிட்ட கிட்ட இருக்கு நல்ல நல்ல படங்கள். பார்க்கிங் படம் வந்துச்சு, சித்தான்னு படம் வருது, கொண்டாடுறாங்களா சின்ன படங்களை. ஏன் கொண்டாடுறாங்கன்னா அதெல்லாம் தயாரிப்பாளர்கள் கேட்டு ஓகே செஞ்ச கதை. அதனால சிறிய படங்கள்லாம் வெவ்வேறு சேனல்ல வருது. பெரிய ஆர்டிஸ்ட் படம் ஒரே மாதிரி வர காரணம் ஹீரோக்கள் கதை முடிவு பண்றாங்க. இது கொஞ்சம் மாறினா மற்ற செலவுகள்லாம் அப்புறம். இதுதான் நான் நினைக்கிறது. ரொம்ப ஆதங்கமாக தான் இதுக்கு இதையும் கொஞ்சம் தயாரிப்பு சங்கம் நடைமுறைப்படுத்தணும். நம்ம மற்ற முக்கியமாக இந்த ஸ்ட்ரைக்கை மட்டும் தயவு செய்து நடத்திடாதீங்க, அதுக்கான வாய்ப்பெல்லாம் கொடுத்துடாதீங்க. எல்லாத்தையும் பேசி சரி பண்ணிக்கலாம். வைஜெயந்தி ஐபிஎஸ் இதுவும் சிறிய பட்ஜெட் படம் தான். கண்டிப்பாக ஒரு நல்ல ஒரு பெரிய ஒரு பாலியலுக்கு எதிரான.
இல்லை சார், அது ஒரு விஷயத்தை உடச்சிட்டோம்னா அது தெளிவுபடுத்திடணும். விஜய் சார் சொன்னது நான் வந்து எதிர்ப்பு தெரிவிக்கல, நான் அதை முழுமையாக நான் ஏற்றுக்கிறேன். ஏன் இயக்குனர் வந்து ப்ரொடியூசரை மதிக்கலைன்னா, நீங்கள் அவரோட கதை கேட்கல சார். நீங்கள் அவரோட கதை கேட்டு நீங்கள் ஓகே பண்ணி அதுக்கப்புறம் ஹீரோட்ட அனுப்பியிருந்தா அவர் உங்களை மதிப்பாங்க. ஒரு ஹீரோட்ட போய் கதை, ஒரு டைரக்டர் ஒரு படம் பண்ணியிருக்காரு, அது சம்பளம் 1 கோடி வாங்கியிருக்காரு. அந்த படம் கொஞ்சம் சுமாராக வெற்றி அடைஞ்சிருச்சு. அந்த டைரக்டர் போய் ஒரு ஹீரோட்ட காசு வர்றாரு, பெரிய ஹீரோட்ட, அது ஓகே ஆயிடுச்சு. உடனே ஹீரோ ஃபோன் பண்ணி நாளைக்கு டேரக்டர் வருவார், அட்வான்ஸ் கொடுத்துருங்கிறப்ப. இப்போ அட்வான்ஸ் சம்பளம் பேசுகிறாங்க. 1 கோடி வாங்கின அந்த டைரக்டரு 15 கோடி கேட்குறாரு. ஏன்? ஹீரோ கதை ஓகே பண்ணிட்டார். ஒரு பெரிய ஹீரோ கதையை ஓகே பண்ண ஒரே காரணத்துக்காக ஒரு 15 கோடி கேட்டாருன்னா எப்படி நீங்க அதுக்கு ஒத்துக்கிறீங்க? ஃபர்ஸ்ட் 1 கோடி வாங்கியிருக்கியா, இப்போ பெரிய ஹீரோ படம் 4 கோடி வாங்கிக்கோ, 5 கோடி வாங்கிக்கோ. அப்போ என்ன பண்றான், நம்ம ஹீரோவுக்கு பயப்படுறோம்ல, எங்கே வர நம்ம வந்து கேட்க சம்பளம் கொடுத்து ஒரு அவாய்ட் பண்ணிட்டோம்னா ஹீரோ கோச்சுக்குவாரோ, காசு கொடுக்க மாட்டாரோ அப்படின்னு அந்த பயம் வருது பாருங்க. அங்கேதான் சார் டேரக்டர் உங்களை மதிக்க மாட்டேங்கிறாங்க. டேரக்டர் மட்டும் நான் போய் சொல்கிறேன், ஒரு ஸ்பாட்டுக்கு ப்ரொடியூசர் போனால் அங்கே உள்ள சில ஆட்கள், இவர் இங்கே வராரு, யாரு, அத்தனை பேருக்கு சோறு போடுறாங்க அந்த ஆளு, அத்தனை பேர் அன்னைக்கு பேட்டா வாங்குறது அவர் காசுங்க, அத்தனை பேருக்கு அது பிடிச்சி சம்பளம் கொடுக்குறாங்க. அவர் ஸ்பாட்டுக்கு போனால் இவரு எங்கே வராருங்கிறாங்க. நடக்கு நடக்கலையா? நான் டேரக்டர் தான், இதை நான் நேரத்தை பேசுவேன். அப்போ எவ்வளோ ஒரு அவமானம் ஏன் நடந்துச்சுது? ஒரு ப்ரொடியூசர் யாருமே மதிக்கிறதில்ல. ஏன்? ஹீரோக்களும் மதிக்கிறது இல்லை, டைரக்டரும் மதிக்கிறது இல்லை, டெக்னீஷியனும் மதிக்கிறது இல்லை. அப்போ அதுக்கு ஒரு காரணத்தை கண்டுபிடிக்கணும். நம்ம மரியாதையை நாமளே இழந்துட்டு இருக்குங்கிறத உண்மையை தவிர அவன் மதிக்கலைங்கிறது உண்மை இல்லை.